வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் எழுதுகோள் பற்றிய கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். எழுதுகோள் எண்ணங்களை எழுத்தாக்கும் ஆறாம் விரல். எழுதுகோள் எண்ணங்களை எழுத்தாக்கும் ஆறாம் விரல். எழுதி எழுதியே எண்ணங்களை வண்ணமாக்கி வாகை சூட வைக்கும் கோல். போர்வாளை விட வலிமையானது, கூர்மையானது. இந்த கூர்மையில்தானே சீர்பிடித்த சமுதாயத்தை சீர்படுத்தினார்கள் சிந்தனைவாதிகள். உன் கூர்மையில்தானே கூனி குறுகி கும்பிடு போட்டவர்கள் நெஞ்சை நிமிர்த்தி நடை போட்டார்கள். வாள்முனையில் வென்றவர்கள், வாள்முனையில் வென்றவர்கள் உன் கூர்முனைக்கு தானே அஞ்சினார்கள். உன் நீலக்குருதியை சிந்திதானே, உன் நீலக்குருதியை சிந்திதானே ஆதிக்க வர்க்கத்தின் அதிகார குருதியை சந்தி சிரிக்க வைத்தாய். உன் உரை ஆடையை விலக்கி நூலாடையில் மேலாடை கட்டியவர்களை பற்றி கவி எழுதி ஏற்றம் பெற்ற கவிஞர்கள் எத்தனை பேர்? உன் கூர்மையை எழுத்தாக்கிதானே, உன் கூர்மையை எழுத்தாக்கிதானே வாய்மை வென்றது. உன் முனைமையில் முடமான மடமைகள் எத்தனை? கூர்மைக்கல், பறவைகள் இறகு, எழுத்தாணி, எழுதுகோள் என்று உன் வடிவங்கள் மாறலாம், வலிமை மாறுமா? உன் வடிவங்கள் மாறலாம், வலிமை மாறுமா? கணினி காலத்திலும் வல்லுநர்கள் குறிப்பெடுப்பது உன் கூர்மையில்தானே. எழுத்தாணி கொண்டுதானே வள்ளுவ பெருந்தகை குறளாணி அடித்தான், வாழ்வியல் ஆடை தைத்தான். உன் நீல குருதியில்தானே, உன் நீல குருதியில்தானே அக்னி வார்த்தைகளை பிரசவித்தான் பாரதி. அவனன்றி அணுவும் அசையாதான். அவனன்றி என்ற வார்த்தை நீயின்றி வடிவம் பெறாதே. அவனன்றி என்ற வார்த்தை நீயின்றி வடிவம் பெறாதே. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் மற்றவர்க்கும் பகிருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.